Hello friends, welcome back Spain news channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். என்ன தாள்கள் அப்படிங்கிறது தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் இன்ட்ரோவில் வந்து சொல்கிறேன், என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதாவது தற்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ் வருட பிறப்பானது ஏப்ரல் பதினாலாம் தேதி வந்து பிறக்க போகுது. பிறக்கக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டுடைய ராசி பலனை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆக்சுவலி விஸ்வாஸ்வச ஆண்டு ஆனது இப்போ பிறக்கும். இதில் பணமழையில் நனையிற மாதிரி சில ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு சூப்பராக கிரகநிலைகள் அமைந்திருக்கு. சூரியன் போல ஜொலிப்பது நீங்கள் தான் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த நீங்கள் தான் என்று குறிப்பிடப்பட்டிருக்குல அந்த ராசிக்காரங்க யார், அந்த ராசிக்காரங்க எப்படி ஜொலிக்க போகிறீங்க அப்படிங்கிற அந்த ரகசியத்தை தான் இந்த வீடியோவில் வந்து உடைக்க போகிறேன். ஸோ ஜோதிடர்கள் சொன்னதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ வீடியோவை வந்து பார்க்குறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு பிறக்க இருக்கக்கூடிய இந்த விஸ்வாச தமிழ் புத்தாண்டு பன்னிரெண்டு ராசிகளுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் இருக்கும். அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் பிறக்க இருக்கக்கூடிய விஸ்வாச தமிழ் புத்தாண்டு வந்து பன்னிரெண்டு ராசிக்காரங்களுக்கும் மிகப்பெரிய மாற்றங்களை கொடுக்கும் என்பது ஜோதிட சாஸ்திரத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இருப்பினும் ஒரு சில ராசிக்காரங்க இதன் மூலம் ஜொலிக்க போவதாக கூறப்படுது. அது எந்தெந்த ராசிக்காரங்க என்பதை குறித்து இந்த வீடியோவில் வந்து இப்போ நான் வந்து சொல்ல போகிறேன். ஸோ உங்கள் ராசி இருந்ததுன்னா உங்கள் ராசிக்கான பலனை இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. தமிழ் புத்தாண்டுங்கிறது ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாத முதல் நாளில் பிறக்கும். இந்த ஆண்டு வரக்கூடிய ஏப்ரல் பதினாலாம் தேதி அன்று கொண்டாடப்பட இருக்கு. சூரிய பகவான் பன்னெண்டு ராசிகளில் முதல் ராசியாக விளங்கக்கூடிய மேச ராசியில் நுழையக்கூடிய நாள் தான் தமிழ் புத்தாண்டாக கொண்டாடப்பட்டு வருது. தமிழாண்டின் கணக்குப்படி இப்போ விசுவாச ஆண்டு ஆனது பிறக்க இருக்கு. இதற்கு உலக நிறைவு என்பது பொருளாகும். ஆக்சுவலி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டின் பிறக்க இருக்கக்கூடிய இந்த விஸ்வாச தமிழ் புத்தாண்டு பன்னிரெண்டு ராசிகளுக்கும் மிகப்பெரிய மாற்றங்கள் இருக்கும். ஆனால் இருப்பினும் ஒரு சில ராசிக்காரங்க இந்த ஆண்டில் கிரகநிலைகளால் ஜொலிக்க போவதாக ஜோதிடர்கள் கூறுறாங்க. அது எந்த ராசிக்காரங்க என்பதை குறித்து இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அதை தெரிஞ்சுக்கிட்டால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து உங்கள் ராசி இருந்ததுன்னா உங்கள் ராசிக்கு ஜொலிக்க போவீங்களா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தமிழ் புத்தாண்டு தொடக்கத்திலே சூரிய பகவான் மேச ராசியில் பயணம் செய்வார். குரு பகவான் ரிஷப ராசியில் பயணம் செய்வார். செவ்வாய் பகவான் கடக ராசியில் பயணம் செய்வார். கேது பகவான் கன்னி ராசியில் பயணம் செய்வார். சந்திர பகவான் துலா ராசியில் பயணம் செய்வார். சனி பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், ராகு பகவான் ஆகிய நான்கு கிரகங்களும் மீன ராசியில் பயணம் செய்வாங்க.
இந்த மாதிரி தான் கிரகங்கள் வந்து ஒவ்வொரு ராசியில் பயணம் செய்ய போகுது. அப்படி தான் இந்த தமிழ் புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து யாருக்கு சிறப்பாக அமைந்திருக்கு என்பது இதன் மூலிமா ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு எந்த ராசிக்காரங்களுக்கு நல்லா பணத்தில் ஜொலிக்க போகிறீங்க அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்குன்னா மகர ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. மகர ராசிக்கு என்ன மாதிரி ஜொலிக்க போகிறீங்க அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். என்ன மாதிரி ஜொலிக்க போகிறீங்கிறத தெரிஞ்சுக்குங்க. விஸ்வாச தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு ஒரு சிறந்த காலமாக இருக்கும் என ஜோதிட சாஸ்திரத்தில் கூறப்படுது. இந்த காலகட்டத்தில் உங்கள் சிக்கல்கள் தீரும் என கூறப்படுது. ஆக்சுவலி இந்த ஆண்டு முதல் உங்களுக்கு ஏழரை சனியிலிருந்து விடுதலை கிடைக்கும் என கூறப்படுது. இதுவே உங்களுக்கு ஒரு பெரிய அதிர்ஷ்டம். உங்கள் ராசியில் ஆறாவது வீட்டில் குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். இது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் என கூறப்படுது. புதிய நபர்களால் உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும் என கூறப்படுது. புதிய நபர்களை நீங்கள் ஏற்றுக்கணும் என்பது சொல்லப்பட்டிருக்கு. தொழிலில் கூட புதிய முன்னேற்றம் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுது. வியாபாரத்தில் புதியவர்களுடைய வருகையால் உங்களுக்கு சிக்கல்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் புதிய வருமானத்திற்கான ஆதாரங்கள் அதிகரிக்கும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும் என்பது உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும் என கூறப்படுது. காதல் வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்கும் என கூறப்படுது. குடும்ப வாழ்க்கையில் சிறப்பான முன்னேற்றம் இருக்கும் என சொல்லப்படுது. ஆக மொத்தம் உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் இருக்கும் என்பது இந்த புத்தாண்டுக்கு குறிப்பிடப்பட்டிருக்குங்க. நெக்ஸ்ட் ரெண்டாவதாக எந்த ராசிக்காரங்க நல்லா ஜொலிக்க போகிறீங்கன்னா தனுசு ராசிக்காரங்க ஜொலிக்க போகிறீங்க என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. தனுசு ராசிக்காரங்க என்ன மாதிரி ஜொலிக்க போகிறீங்கிறத ஷேர் பண்ணுற நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த விஸ்வாச தமிழ் புத்தாண்டு பல்வேறு விதமான நன்மைகளை கொடுக்கும் என ஜோதிட சாஸ்திரத்தில் கூறப்படுது. குரு பகவானுடைய ஏழாம் பார்வையால் உங்களுக்கு அனைத்து சிரமங்களும் விலகும் என கூறப்படுது. பல்வேறு விதமான நன்மைகள் உங்களுக்கு இந்த ஆண்டு கிடைக்க வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுது. புதிய நபர்களுடைய தொடர்பு கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் அமையும் என எதிர்பார்க்கப்படுது. வாழ்க்கையில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் என கூறப்படுது. சுற்றி இருப்பவர்களிடம் நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என எச்சரிக்கப்படுது. சாதகமான சூழல் உங்களுக்கு அமையும் என குறிப்பிடப்படுது. சட்ட ரீதியான முயற்சிகள் உங்களுக்கு நல்ல வெற்றியை கொடுக்கும். ஸோ அதனால் நீங்கள் எதிர்பார்த்தது போல் உங்களுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தியாகக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருந்து நீங்கள் ஜொலிப்பீங்க என்பது குறிப்பிடப்பட்டிருக்குங்க. நெக்ஸ்ட்டு எந்த ராசிக்காரங்க ஜொலிக்க போகிறீங்கன்னா கன்னி ராசிக்காரங்க ஜொலிப்பீங்க என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆக்சுவலி உங்கள் ராசிக்கு இந்த விஸ்வாச தமிழ் புத்தாண்டு கிரக அமைப்பு சாதகமாக அமைந்திருக்கு. கடின உழைப்பு உங்களுக்கு நல்ல பலனை பெற்றுத்தரும் என கூறப்படுது. அதன் காரணமாக சனி பகவானுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும் என கூறப்படுது. வாழ்க்கை துணையுடைய முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதனால் நீங்கள் எதுக்கும் கவலைப்பட வேண்டாம். தொழில் ஸ்தானத்தில் சனி அமரக்கூடிய காரணத்தினால் அனைவருடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும்.
இதுவே உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி என கூறப்படுது. தொழிலில் கூட்டு முயற்சிகள் வெற்றியை தேடித்தரும். வியாபாரம் மற்றும் தொழிலில் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். மாணவர்கள் கூட கல்வியில் சிறந்து விளங்குவீங்க. ஆக மொத்தம் உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கும் என கூறப்படுது. உறவினர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகும். ஸோ மகிழ்ச்சி உண்டாகிற மாதிரி இந்த மாதம் வந்து இருக்க போகுது. சாரி, இந்த தமிழ் புத்தாண்டு உங்கள் ராசிக்கு இருக்க போகுது. இந்த வகையில் நீங்கள் ஜொலிக்க போகிறீங்க. நெக்ஸ்ட்டு ஜொலிக்கக்கூடிய ராசி எந்த ராசினா மிதுன ராசி என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் புதிய விசுவாச தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு குரு பகவானுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொடுக்க போவதாக ஜோதிட சாஸ்திரத்தில் கூறப்படுது. சனி பகவான் சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும் என சொல்லப்படுது. முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகரிக்கும். பல்வேறு விதமான நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். வேலைகள் கூட நல்ல முயற்சிகள் வந்து உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை பெற்றுத்தரும். ஸோ திருமணம் எதிர்பார்க்கப்படுவது உங்களுக்கு நனவாகும். புதிய தொழில் தொடங்குவதற்கு வாய்ப்புகள் கிடைக்கும். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் வந்து இருக்கும். பெற்றோர்களுக்கிடையே ஏற்பட்டு வந்த கருத்து வேறுபாடு நிவர்த்தி அடையும். திருமண வாழ்வில் உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கும். காதல் வாழ்க்கையில் முன்னேற்றம் வந்து இருக்கும். குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் அனைத்தும் குறையும். இந்த மாதிரியான வாய்ப்புகள் உங்களுக்கு சூப்பராக இந்த ஆண்டு அமையும். அதாவது எல்லா பிரச்சனைகளும் குறைந்து சிக்கல்கள் குறைந்து மகிழ்ச்சியை அனுபவிக்கிற மாதிரி சூழ்நிலை உங்களுக்கு இருக்குது. இந்த மாதிரி தான் இந்த ஆண்டு ஜொலிக்க போகிறீங்க. நெக்ஸ்ட்டு ஜொலிக்கக்கூடிய ராசி எந்த ராசினா ரிஷபராசி என்று சொல்லப்பட்டிருக்கு. ரிஷப ராசிக்காரங்க புதிதாக பிறக்கக்கூடிய இந்த விசுவாச தமிழ் புத்தாண்டு உங்கள் ராசிக்காரங்களுக்கு பல்வேறு விதமான நன்மைகளை வந்து கொடுக்கும் என ஜோதிட சாஸ்திரத்தில் கூறப்படுது. போராட்டமான சூழல்கள் அனைத்தும் உங்களுக்கு நிவர்த்தி அடையும் என கூறப்படுது. அனைத்து காரியங்களும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பல்வேறு விதமான நல்ல பலன்கள் உங்களை தேடி வரும் என கூறப்படுது. நீண்ட நாள் ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும் என்பது கூறப்படுது. குடும்பத்தில் மற்றும் மற்றவர்களிடத்தில் மரியாதை அதிகரிக்கும் என சொல்லலாம். உங்கள் பிள்ளைகள் தொடர்பாக சிக்கல்கள் அனைத்தும் நிவர்த்தி அடையும் என கூறப்படுது. பெற்றோர்களுடைய முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு என்ன நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை உங்களால் சாதிக்க முடியும். ஸோ உங்கள் ராசிக்கு இந்த மாதிரியான பலன் கிடைத்து நீங்கள் ஜொலிப்பீங்க என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த தமிழ் வருடத்தில் இப்போ நான் சொன்ன இந்த ராசிக்காரங்களாம் ரொம்பவே அதிகமாக ஜொலிக்க போகிறீங்க. இந்த ஜொலிக்கக்கூடிய ஆண்டை உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக அமையணுங்கிறதுனால தான் நான் உங்களுக்கு என்ன மாதிரி ஜொலிக்க போகிறீங்க அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்கள் ராசிகளுக்கு நீங்கள் தெரிஞ்சிருந்தீங்கன்னா இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வந்து வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் வந்து வீடியோ பார்க்கும்போது அவங்களோட ராசிக்கு ஜொலிக்கிற மாதிரி பலன் இந்த வீடியோவில் இருந்ததுன்னா இதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடைவாங்க. ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக நிறைய இம்பார்ட்டண்டான தகவல்களோடு மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.